இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மாச்சூரில் கரண்ட் இல்லை. சரி கொஞ்ச நேரம் அப்படியே காற்றோட்டமாக வெளியில் போய் கொஞ்ச நேரம் சுற்றிட்டு வரலான்ட்டு காட்டுக்கு போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். சரி ஒரே பசியாக இருந்துச்சு. காலைல இட்லி ஊற்றலாம் அப்படின்ட்டு அம்மா சொல்லிட்டாங்க. பார்த்தா கரண்ட் இல்லை, சட்னி அரைக்கணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா சரி ஒரு ஐடியா, உரல் இருக்கே அதில் சட்னி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பண்ணோம். ஒரு வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி தான். வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கி இப்போ நிறையா மிளகாலாம் போட்டு கார சட்னி பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்தது. அதில் ஆட்ட ஆட்டவே பார்த்திங்கன்னா கையெல்லாம் பயங்கரமாக எரிச்சல். ரொம்ப நாள் கழித்து ஆட்டுறோம் இல்லையா, அதனால் உரல்ல ஆட்டி அதில் இட்லி தொட்டு சாப்பிட்றது ஒரு செம்ம தனி டேஸ்ட்டு தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த வாய்ப்பு வந்து இப்போ தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு ரொம்ப நாள் கழித்து. ஏன்னா எப்போ பாரு மிக்சிலேயே அரைச்சி அரைச்சி குழம்பு வச்சுருப்போம், சட்னி பண்ணியிருப்போம். ஆனால் அதெல்லாம் டேஸ்ட் அவ்வளோக்கா இல்லை. இதில் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. பாப்பா என்ன பண்ணால் கடைசியில் எனக்கு கொஞ்சம் அதில் சாதம் போட்டு பெரட்டி கொடுங்க அப்படின்னா நானும் ஓகேன்னு பெரட்டி கொடுத்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அவளுக்கு அவள் சொன்னதுனால எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்களும் இதான் சாமின்ட்டு அதிலே போட்டு நிறையா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு உருண்டையாக பிரித்து கொடுத்துட்டோம். சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.